இன்று உலகத்திலே முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் சிந்தனை ரீதியாக மற்றும் அதாவது பௌதிக ரீதியாக எல்லாம் அப்படி அவிழ்த்து விடப்பட்டிருக்கிறன என்று சொன்னால், இஸ்லாமிய கிலாபத் வீழ்ச்சிக்கு பின்னால் இஸ்லாமிய சமுதாயத்தில் உருவான முக்கியமான இரண்டு பிரச்சனைகள் தான் அல் வத்தனியா தேசியவாதம், அல் கௌமியத்துல் அரபியா அரபு தேசியவாதம், அரபுவாதம். இவைகளெல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்தில் உருவாகி இருப்பதை பார்க்கிறோம். போராடக்கூடிய எல்லா மக்களும், முஸ்லிம் நாடு கண்டு போராடுகிறார்களே, போராடக்கூடிய எல்லோரும் இஸ்லாத்துக்காக போராடவில்லை. எங்களுக்கு தனி நாடு வேண்டும், இஸ்லாம் என்ற சிந்தனையே இல்லாமலும் போராடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் முஸ்லிம் இனம், எங்களுக்கு தனி நாடு வேண்டும், ஆனா இஸ்லாத்தை பற்றி அங்கே எதுவுமே இல்லை, இஸ்லாத்தை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் போராடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அரபு தேசியவாதம், அரபு மொழிவாதத்தை வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த சிந்தனையை திட்டமிட்டுத்தான் முஸ்லிம் சமுதாயத்துக்குள் ஊட்டினார்கள் என்பதற்கு நிறைய ஆதாரம் இருக்கின்றன. திட்டமிட்டு தான் இஸ்லாமிய அப்படி கூட்டினா என்ன அர்த்தம்? இரண்டு நாடு ஒன்று கொண்டு சேராது, பக்கத்துல பக்கத்துல இருப்பாங்க, ஆனா ஒன்று கொண்டு சேராது. சூடானும் இருக்கும், சோமாலியா இருக்கும், சேராது. ஏன்? தேசியவாதம், சூடான் வேற சோமாலியா வேற என்பது மாதிரியான தேசியவாதங்களை என்ன செய்தார்கள்? இந்த சமுதாயத்துக்குள் அப்படியே கட்டவிழ்த்து விட்டார்கள். அது அல்லாமல் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை எங்கெல்லாம் பலகீனப்பட்டிருக்கிறதோ அங்கே எல்லாம் போய் காலனித்துவம் செய்து மிகவும் வேதனைக்குள்ள நிலைமையாக மாற்றி இருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, முஸ்லிம் கண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆப்பிரிக்கா, ஏன் நூற்றுக்கு எழுபது வீதமான நாடுகள் முஸ்லிம்கள், முஸ்லிம் நாடுகள். முஸ்லிம் கண்டம் என்று அதாவது அழைக்கப்படக்கூடிய ஆப்பிரிக்கா இருக்கிறது. இதிலே நீங்கள் பார்க்கலாம், அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு நாடு எத்தியோப்பியா. அபிசீனியா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் அபிசீனியா நாங்கள் சொல்லக்கூடிய அந்த எத்தியோப்பியா. எத்தியோப்பியாவை நீங்கள் எடுத்து பாருங்கள். எத்தியோப்பியாவை பொறுத்த வரைக்கும் சுபஹானல்லாஹ் வளர்ந்து வரக்கூடிய நாடுகளில் ஒன்று. ஆனா இன்றைக்கு உலகத்தில் எப்படி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது? வறுமையான, நீங்க நிறைய போட்டோஸ் பார்த்திருப்பீங்க. அப்படியே என்னது, அதாவது இந்த அதாவது இப்படி ஒரு மாட்டுக்கு பின்கால நிக்கிற மாதிரியும், சிறு அந்த ஒரு சிறுநீரை குடிச்சா தாகத்தை தீர்க்கணும் மாதிரியும், இது மாதிரி ஒரு பருந்து ரெடியாக நிக்கிற மாதிரியும், அதே போல ஒரு குழந்தை தூக்கத்துக்கு போற ரெடி ஆகிக்கிற மாதிரியும் போட்டோஸ் பார்த்திருப்பீங்க. இந்த எல்லா போட்டோஸ்லயும் உண்மையும் இல்லை, பார்த்தா சிம்பிளா உங்களுக்கு வழங்கலாம், நிறைய கிராபிக்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் கொடுமைகளும் இருக்கின்றன, கஷ்டங்களும் இருக்கின்றன, இல்லாமல் இல்லை. ஆனால் இந்த எத்தியோப்பியா வளர்ந்து வரக்கூடிய நாடுகளில் உண்டு. எத்தியோப்பியா ஒரு முஸ்லிம் நாடு கிடையாது. எத்தியோப்பியா ஒரு முஸ்லிம் நாடு கிடையாது. எத்தியோப்பியா என்ன நாடு? முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு நாடு. முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு. ஆனா முஸ்லிம் நாடு கிடையாது. முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு, கிறிஸ்தவர்கள் ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நாடு. கிறிஸ்தவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய, முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நாடு. இந்த முஸ்லிம்களை எப்படியாவது இந்த பிரதேசங்களிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக கிறிஸ்தவ ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? கிறிஸ்தவ மக்கள் வாழுகிறார்களே அந்த பகுதிகள் எல்லாம் ஒரு செழுமையற்ற இடங்கள், பசுமையற்ற இடங்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே வறுமையை கவர்மெண்டாக என்ன செய்கிறார்கள்? திணித்து விட்டிருக்கிறார்கள்.
இந்த உலகத்திலே எந்த ஒரு ஆத்மாவாக இருந்தாலும் ரிசுக்கு அல்லாஹ்வுடைய கடமைகளில் உண்டு. பட்டினி சாவு என்பது இஸ்லாம் ஏற்படுத்திய ஒரு விஷயம் அல்ல, அல்லாஹ் ஏற்படுத்திய ஒரு விஷயம் அல்ல. தக்தீரில் இறைவனது ஏற்பாடாக இருந்தாலும் இறைவன் இந்த உலகத்தில் செட்டப் செய்த ஒரு விஷயம் அல்ல. அவனாக மக்கள் சாக வேண்டும் என்றை விரும்பி செய்த ஒரு விஷயம் அல்ல. அன்புள்ள சகோதரர்களே, எப்படி இது நடக்கிறது தெரியுமா? இந்த அம்சம் எப்படி நடக்கிறது? இந்த உலகத்திலே அவர்கள் திட்டமிட்டு அந்த எத்தியோப்பியாவில் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை என்ன செய்திருக்கிறார்கள், அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இந்த எத்தியோப்பியாவுடைய விஷயம் இருக்கிறது மிகவும் கவனத்திலே கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒரு தவறான சர்வதேச உலகத்துக்கு மத்தியில் ஒரு தவறான பதிவை அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏற்படுத்தி வருகிறார்கள். இது எத்தியோப்பியா பற்றிய செய்தி. உண்மையை சொல்ல போனால் முஸ்லிம்கள் அங்கே சிறந்து வாழ்கிறார்கள், கிறிஸ்தவர்களும் சிறந்து வாழ்கிறார்கள். ஒரு சிலரை மாத்திரம் வைத்து என்ன செய்கிறார்கள், இந்த நடவடிக்கை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். ஒரு சிலரை வைத்து மாத்திரம் வறுமை அப்படி காட்டி அப்படி வைத்துக் கொண்டு வருவார்கள். உண்மையில் எத்தியோப்பியா ஒரு வளமிக்க நாடு. புதுசாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அல்லது தொண்ணூறுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அல்லது தொண்ணூறுகளில் அங்க உள்ள மன்னர் வந்து பிறந்த நாள் கொண்டாடினார். பிறந்த நாளைக்கு முன்னூறு கோடி அமெரிக்கன் டாலர் செலவழிக்கப்பட்டது. பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு ஒரு வறுமையில ஒரு நாட்டுக்கு அப்படி செலவழிக்கப்படுமா? செலவழிக்கப்பட மாட்டாது. ஆனால் திட்டமிட்டு என்ன செய்கிறார்கள், அந்த வறுமையை ஏற்படுத்தி வைக்கிறார்கள். முஸ்லிம் சமுதாயத்துடைய பிரதேசங்களை அப்படியே இடம் எடுத்து கிறிஸ்தவர்களை கொண்டு அங்கே குடியேற்றுவதற்கான ஏற்பாடுகளில் உண்டு. இது பெரும்பான்மையாக முஸ்லிம் சமுதாயம் வாழக்கூடிய இடத்திலே நடக்கக்கூடிய விஷயங்கள். அன்புள்ள சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, இது போல நிறைய இடங்களை நான் உங்களுக்கு என்ன செய்யலாம், இந்த முஸ்லிம் சமுதாயம் உள்ரங்க ரீதியாக அநியாயம் இழைக்கப்படக்கூடிய இடங்களை நான் சொல்லி காட்டலாம். அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் இந்த இடத்தில் நாம் தெரியாத சில விஷயங்களை நான் உங்களிடத்தில் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அதில் குறிப்பாக பர்மா, இன்றைக்கு இருக்கக்கூடிய பர்மா பிரச்சனை இப்பொழுது கரண்ட்ல என்ன செய்யுது, எல்லோருக்கும் போய்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். கரண்டாக மிகப்பெரிய ஒரு சிக்கலை இந்த பர்மா பிரச்சனை தந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, பர்மாவில் வேதனைக்குரிய ஒரு நிகழ்வு என்ன தெரியுமா? பர்மாவில் இப்பொழுது பிரச்சனை நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடம் இருக்கிறது அரக்கான். அரக்கான் என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலம் தனி முஸ்லிம் நாடாக ஒரு காலத்தில் இருந்தது. தனி ஒரு முஸ்லிம் நாடாக இருந்தது. அதாவது பர்மாவுடைய மேற்கு பகுதி, வடமேற்கு பகுதி தனியொரு முஸ்லிம் நாடாக இருந்த பிரதேசம் தான் இந்த அரக்கான் என்கின்ற பிரதேசம். ஆனால் முஸ்லிம்கள் அது எப்படியோ ஒரு திட்டம், ஒரு காலத்தில் இஸ்லாமிய இந்திய கிலாபத்தின் பொழுது இந்திய இந்தியாவிலே ஆட்சி செய்த மக்கள் அந்த பர்மாவையும் என்ன செய்ய, பர்மாவுடைய அந்த அரக்கான் பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அங்கே முஸ்லிம்கள் அதிகமாக வாழ்வதற்காக தான் காரணம். அங்க பர்மாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய இனம், மொழி, நடைமுறை எல்லாம் வேறு. இந்த அதாவது சாரி இந்த அரக்கானில் இருக்கக்கூடிய மக்களுடைய இனம், மொழி, அந்த சிஸ்டம் எல்லாமே வேறு. ஆனால் பர்மாவோடு இணைத்த பின்னால் இப்பொழுது பர்மாவுக்குள் யாரோ வந்து நுழைந்த நுழைந்தது மாதிரி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்பொழுது பர்மாவுக்குள் யாரோ வந்து நுழைந்த நுழைந்தது மாதிரி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
காலனித்துவம் செய்யப்படுவதற்கு முன்னாலே நீங்கள் எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால் அரக்கான் என்பது தனி நாடாக என்ன செய்திருக்கிறது, உலக அமைப்பில் இருக்குது தனி நாடாக.
காலனித்துவம் செய்யப்படுவதற்கு முன்னாலே நீங்கள் எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால் அரக்கான் என்பது தனி நாடாக என்ன செய்திருக்கிறது, உலகமைப்பில் இருக்குது தனி நாடாக.
இந்த பௌத்த அமைப்புடைய அந்த காலனித்துவத்தின் காரணமாக அரக்கான் அதற்குள் நுழைகிறது.
இந்த அமைப்புடைய அந்த காலனித்துவத்தின் காரணமாக அரக்கான் அதற்குள் நுழைகிறது.
அரக்கான் அதற்குள் நுழைந்து என்ன செய்கிற இன்றைக்கு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அரக்கான் அதற்குள் நுழைந்து என்ன செய்கிற இன்றைக்கு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அன்புள்ள சகோதரர்களே, அங்கே நடந்து வரக்கூடிய கொடுமைகள் இருக்கின்றனவே சர்வசாதாரண கொடுமை அல்ல பர்மா மக்களுக்கு.
சகோதரர்களே, அங்கே நடந்து வரக்கூடிய கொடுமைகள் இருக்கின்றனவே சர்வசாதாரண கொடுமை அல்ல பர்மா மக்களுக்கு.
பர்மாவில் அரக்கான் அல்லாத பகுதிகளில் நிறைய முஸ்லிம்கள் வாழுகிறார்கள்.
பர்மாவில் அரக்கான் அல்லாத பகுதிகளில் நிறைய முஸ்லிம்கள் வாழுகிறார்கள்.
அவர்களை ஒப்பிடுகின்ற பொழுது இவர்களை விட பிரச்சனை குறைவு.
அவர்களை ஒப்பிடுகின்ற பொழுது இவர்களை விட பிரச்சனை குறைவு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அல்லது எண்பதுகளில் எழுபதுகளில் ஒரு பிரச்சனை வந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அல்லது எண்பதுகளில் எழுபதுகளில் ஒரு பிரச்சனை வந்தது.
அந்த நேரத்தில் கிங் ஃபைசல் அவர்கள் என்ன செய்தார்கள், இந்த மக்களுக்கு இடம் கொடுத்தார்கள்.
அந்த நேரத்தில் ஃபைசல் அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த மக்களுக்கு இடம் கொடுத்தார்கள்.
சவுதி அரேபியாவில் இன்று மக்காவில் மக்காவுடைய சனத்தொகையில் பதினைந்து சதவீதமானவர்களாக இந்த பர்மா மக்கள் இருக்கிறார்கள்.
சவுதி அரேபியாவில் மக்காவில் மக்காவுடைய சனத்தொகையில் பதினைந்து சதவீதமானவர்களாக இந்த பர்மா மக்கள் இருக்கிறார்கள்.
மக்காவுடைய சனத்தொகையிலேயே பதினைந்து சதவீதமான மக்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
மக்காவுடைய சனத்தொகையிலேயே பதினைந்து சதவீதமான மக்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, இப்படியான பிரச்சனை இன்றைக்கு அவர்களுக்கு என்ன நிலைமை தெரியும்?
சகோதரர்களே, இப்படியான பிரச்சனை இன்றைக்கு அவர்களுக்கு என்ன நிலைமை தெரியும்?
அந்த நாட்டில் குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் கல்வி, அடிப்படை கல்வி இருக்கிறது பத்து பன்னிரண்டு வயது வரைக்கும் தான்.
அந்த நாட்டில் குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் கல்வி, கல்வி இருக்கிறது பத்து பன்னிரெண்டு வயது வரைக்கும் தான்.
உயர் கல்விகள் எல்லாம் அவர்கள் போக முடியாது.
உயர் கல்விகள் எல்லாம் அவர்கள் போக முடியாது.
யாரெல்லாம் டோட்டலியாக அடுத்த மதத்துக்கு மாறினது போல ஆகிவிடுகிறார்கள் அவர்களை தவிர.
யாரெல்லாம் டோட்டலியாக அடுத்த மாறினது போல ஆகிவிடுகிறார்கள் அவர்களை தவிர.
பெண்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட வயதுக்கு பின்னால் தான் திருமணம் முடிக்க வேண்டும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட வயதுக்கு பின்னால் தான் திருமணம் முடிக்க வேண்டும்.
ஆண்கள் முப்பது வயது வரைக்கும் திருமணம் முடிக்க முடியாது.
ஆண்கள் முப்பது வயது வரைக்கும் திருமணம் முடிக்க முடியாது.
திருமணம் முடிப்பதென்றால் அரசாங்க அனுமதி எடுக்க வேண்டும்.
திருமணம் முடிப்பதென்றால் அரசாங்க அனுமதி எடுக்க வேண்டும்.
அரசாங்க அனுமதி மாத்திரமல்ல, பிள்ளை தரிப்பதாக இருந்தாலும் அதுக்கு பின்னால அது ஸ்கேன் செய்யப்பட வேண்டும், அவர்கள்ட்ட அனுமதி வழங்கப்பட வேண்டும்.
அரசாங்க அனுமதி மாத்திரமல்ல, பிள்ளை தரிப்பதாக இருந்தால் அதற்கு பின்னால செய்யப்பட வேண்டும், அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும்.
அந்த பர்மாவில் இருக்கக்கூடிய அந்த அரக்கான் மக்கள் எல்லா பிரதேசங்களுக்கும் தெரியவும் முடியாது, குறிப்பிட்ட எல்லைக்குள்ள இருக்க வேண்டும்.
பர்மாவில் இருக்கக்கூடிய அந்த அரக்கான் மக்கள் எல்லா பிரதேசங்களுக்கும் தெரியவும் முடியாது, எல்லைக்குள்ள இருக்க வேண்டும்.
அந்த மக்களுக்கு நேஷனாலிட்டி ஐடென்டி கார்டு என்று ஒன்று கிடையாது.
அந்த மக்களுக்கு நேஷனாலிட்டி ஐடென்டி கார்டு என்று ஒன்று கிடையாது.
அவர்கள் வந்தேறி குடிகள்.
அவர்கள் வந்தேறி குடிகள்.
அங்குள்ள தலைவரை, ஆட்சியாளர் என்ன சொல்கிறார்?
தலைவர் ஆட்சியாளர் என்ன சொல்கிறார்?
இவர்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த ஊரை விட்டு வெளியேற வேண்டும், அல்லது ஐநா இவர்களுக்கு வேறொரு இடத்தை என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
இவர்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த ஊரை விட்டு வெளியேற வேண்டும், அல்லது ஐநா வேறொரு இடத்தை என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்.
அப்ப அந்த மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
அப்ப அந்த மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
ஒவ்வொரு பிரச்சனைகளின் பொழுதும் ஏதாவது ஒரு சிக்கல்களை ஏற்படுத்துவது மக்களை எரித்து அப்படியே இல்லாமல் ஆக்கிவிடுவது.
ஒவ்வொரு பிரச்சனைகளின் பொழுதும் ஏதாவது ஒரு சிக்கல்களை ஏற்படுத்துவது மக்களை எரித்து அப்படியே இல்லாமல் ஆக்கி.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு பெண்மணி சம்பந்தமான ஒரு இந்த அண்மையில் நடந்த நிகழ்வு, ஒரு பெண்மணி இந்த பிரச்சனை அரக்கான் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு பெண்மணி சம்பந்தமான ஒரு நடந்த நிகழ்வு, ஒரு பெண்மணி பிரச்சனை அரக்கான் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது.
அப்படி பத்தி எரிந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அந்த எரி எரிபாடுகளுக்கு மத்தியில் ஐநா ஐநாவால் அதாவது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹெல்த் கேர் சென்டருக்கு தன் பிள்ளையை தூக்கி கொண்டு எரிபாடுகளுக்கு மத்தியில் புள்ள வந்து கடும் சுகமே சுகீனமா இருக்குது, தூக்கி கொண்டு அந்த தாய் வேகமாக அந்த கலகக்காரர்கள் என்ற முகத்துல படாம போறான்.
பத்தி எரிந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த எரிபாடுகளுக்கு மத்தியில் ஐநா ஐநாவால் அதாவது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹெல்த் கேர் சென்டருக்கு தன் பிள்ளையை தூக்கி கொண்டு எரிபாடுகளுக்கு சுகீனமா இருக்குது. தாய் வேகமாக அந்த கலகக்காரர்கள் முகத்தில் படாம போறான்.
போய் மருந்து எடுத்துட்டு திரும்பி வாரான்.
போய் மருந்து எடுத்து திரும்பி வாரான்.
வருகின்ற நேரத்தில் இந்த கலகம் செய்து கொண்டிருக்கக்கூடியவருடைய ரெண்டு மூணு பேரை கண்ணில் பட்டுச்சு.
வருகின்ற நேரத்தில் இந்த கலகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணில் பட்டு தாயை பிடிச்சு கண் முன்னால குழந்தைய ரெண்டா வெட்டுறான்.
தாயை புட்டிச்சிழுத்து கண் முன்னால குழந்தைய ரெண்டா வெட்டுறான். வெட்டி அந்த தாயை வெட்டி போட்டான்.
வெட்டி தாயை வெட்டி குழந்தை உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக அவ்வளவு ஒரு கலக சூழ்நிலையில் தன் உயிரையும் பணயம் வைத்து மருந்து எடுத்துட்டு வரக்கூடிய தாயை கண் முன்னால வெட்டி கொள்கின்ற நிலைமைக்கு இருக்குமா நினைச்சு பாருங்க.
தன் குழந்தை உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக அவ்வளோ ஒரு கலக சூழ்நிலையில் தன் உயிரையும் பணயம் வைத்து மருந்து எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு தாயை கண் முன்னால வெட்டி கொள்கின்ற நிலைமைக்கு இருக்குமென நினைச்சு பாருங்க. அதுல எந்த ஒரு வீர சம்பவம் நம்ம கேள்விப்படவே இல்லை.
அதுல எந்த ஒரு வீர சம்பவம் நம்ம கேள்விப்படவே இல்லை.
ஒரே ஒரு ஹாஃபில் பதினேழு பதினெட்டு வயது ஒரு சிறுவர், என்ன ஒரு இளைஞன் ஆத்திரப்பட்டு இப்படியெல்லாம் அநியாயம் நடக்குது என்று போய் இரண்டு மூணு பேர் அவரை வாளால வெட்டுறாரு, அவரும் கொல்லப்பட்டார் என்ற செய்தியை தவிர அந்த செய்தியை தவிர வேற எதையும் நம்ம கேட்க முடியவில்லை.
ஒரே ஒரு ஹாஃபில் பதினேழு பதினெட்டு வயது ஒரு சிறுவர், ஒரு இளைஞன் ஆத்திரப்பட்டு இப்படியெல்லாம் அநியாயம் நடக்குது என்று போய் வாளால வெட்டுறாரு, அவரும் கொல்லப்பட்டார் என்ற செய்தியை தவிர. அந்த செய்தியை நம்ம கேட்க முடியவில்லை.
மக்கள் எல்லாம் அப்படி அங்கலாய்க்கிறார்கள்.
அங்கலாய்க்கிறார்கள்.
அதிலும் அகோரமான சம்பவம் என்ன தெரியுமா?
அகோரமான சம்பவம் என்ன தெரியுமா?
பக்கத்தில் உள்ள நாடு அது, பக்கத்தில் உள்ள நாடு நாஃப், அதுக்கு பக்கத்துல ஒரு நதி ஒன்று இருக்குது, நாஃப் நதி.
பக்கத்தில் உள்ள நாடு, பக்கத்தில் உள்ள நாடு ஒரு நதி ஒன்று இருக்கு, நாஃப் நதி.
அதுக்கு அடுத்து பங்களாதேஷுடைய கொக்கா சிட்டி விளங்கிட்டா.
அதுக்கு அடுத்து பங்களாதேஷுடைய கொக்கா சிட்டி விளங்கிட்டா அதுக்கு என்ன செய்யறாங்க, நாள் பிரயாணம் இருக்கும்.
அதுக்கு என்ன செய்யறாங்கன்னா ஒரு மூணு நாள் பிரயாணம் இருக்கும். கப்பல்ல தப்பி ஓடுற மக்கள் இருக்கிறாங்க தானே, தங்களுடைய தந்தைமார்கள்லாம் கண்ணால கண் முன்னால கொல்லப்பட்ட பின்னால தப்பி ஓடுகின்ற மக்கள்.
கப்பல்ல தப்பி ஓடுற மக்கள் இருக்கிறாங்க தானே, தங்களுடைய கண்ணால கண் முன்னால கொல்லப்பட்ட பின்னால தப்பி ஓடுகின்ற மக்கள்.
இந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தங்களோட பிள்ளைகளை உயிர்களை பணையம் வச்சு சிறுவர்கள் அவர்கள் எல்லாம் அந்த நாஃப் நதி கரைக்கு வந்து என்னென்ன கப்பல்கள்லாம் அம்பிடுதோ அதுல பாஞ்சு ஏறி ஓட்டையான கப்பல்கள் போட்டு எல்லாம் வள்ளங்கள்லாம் எடுத்துக்கண்டு ஒரு ஆறு ஏழு கப்பல் எப்படியோ ஓடி என்ன செய்யறாங்க, அந்த கப்பல்ல போறாங்க.
மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பிள்ளைகளை உயிர்களை பணையம் அவர்கள் எல்லாம் கரைக்கு வந்து என்னென்ன அம்பிடுதோ அதுல பாஞ்சு ஓட்டையான கப்பல்கள் எல்லாம் வள்ளங்கள்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு ஆறு ஏழு கப்பல் எப்படியோ ஓடி என்ன செய்யறாங்க, கப்பல்ல போறாங்க.
எங்க அவங்களுக்கு அது இலக்கு இல்லை, அனுபவப்பட்டவர்களும் அல்ல, தப்பி உயிர் தப்பி இரவோடு இரவா ஓடுறாங்க.
அவங்களுக்கு இலக்கு இல்லை, அனுபவப்பட்டவர்களும் அல்ல, தப்பி உயிர் தப்பி இரவோடு இரவா ஓடுறாங்க.
மூணு நாட்களாக அதுல குடிக்கிறதுக்கு எதுவும் இல்லாம தின்னவும் இல்லாம அந்த உள்ள தண்ணியை கீழே உள்ள தண்ணியை குடிச்சுக்கன்னு சாப்பாடு இல்லாம குடும்பம் சகிதமாக யார் யார் பக்கத்துல நாணமா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், வேற உறவுக்காரரா இருக்கலாம், எல்லோரும் போய் அடுத்த நதிக்கரையில என்ன செய்யறாங்க, போய் உழுவுறாங்க.
மூணு நாட்களாக அதுல குடிக்கிறதுக்கு எதுவும் இல்லாம தின்னவும் இல்லாம உள்ள தண்ணியை கீழே உள்ள தண்ணியை குடிச்சு சாப்பாடு இல்லாம குடும்பம் சகிதமாக யார் யார் நாணமா இருக்கலாம், உறவுக்காரர் இருக்கலாம், எல்லோரும் போய் அடுத்த நதிக்கரையில என்ன செய்யறாங்க, போய் பங்களாதேஷ் முஸ்லிம் நாடு, அந்த இடத்துல போய் என்ன செய்யறாங்க, விழுகிறார்கள்.
பங்களாதேஷ் முஸ்லிம் நாடு, அந்த இடத்துல போய் என்ன செய்யறாங்க, அப்படியே விழுகிறார்கள். அவங்க போராடி கண்டிக்கிறாங்க பசிக்கு.
போராடி கண்டிக்கிறாங்க.
அப்படியே உங்களுக்கு லைவா அந்த வீடியோ பார்க்கலாம்.
லைவா அந்த வீடியோ பார்க்கலாம்.
பசிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
பசிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த நேரத்தில் அந்த நாடு போட்ட சட்டம் என்ன தெரியுமா?
நேரத்தில் அந்த நாடு போட்ட சட்டம் என்ன தெரியுமா?
இவர்களை உள்ளுக்கு எடுக்க வேணாம், இவங்களை உள்ளுக்கு எடுக்க வேண்டாம், இந்த நாட்டுடைய பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, இவர்களை உள்ளுக்கு எடுக்க முடியாது என்ற சட்டம் போடுது.
இவர்களை உள்ளுக்கு எடுக்க வேணாம், இவங்களை உள்ளுக்கு எடுக்க வேண்டாம், இந்த நாட்டுடைய பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, இவர்களை உள்ளுக்கு எடுக்க முடியாது என்று சட்டம் போடுது.
இராணுவத்தினர்களுடைய மனம் கேட்கவில்லை.
இராணுவத்தினர்களுடைய மனம் கேட்கவில்லை.
அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கரையில எடுத்து தண்ணி கொடுத்து பிஸ்கட்ஸுகள் அதை இதை கொடுத்துட்டு திருப்பி போங்கன்றாங்க.
அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கரையில எடுத்து தண்ணி கொடுத்து அது இதை கொடுத்துட்டு போங்கன்றாங்க.
கண்ணீர் விட்டு அழுகிறாங்க, நாங்கள் எங்க போவோம், எங்களுக்கு தான் சொந்த நாட்டில் இடம் இல்லையே, இது ஒரு முஸ்லீம் நாடு, எரிஞ்சு சாம்பல் ஆகினாலும் பரவாயில்ல இந்த நாட்டில் இருக்கிறோன்றாங்க, வேற எங்களுக்கு வழி இல்லை போங்கன்னு சொல்றாங்க.
கண்ணீர் விட்டு அழுகிறாங்க, நாங்க எங்க போவோம், எங்களுக்கு தான் சொந்த நாட்டிலே இடம் இல்லையே, ஒரு சாம்பலாக இந்த நாட்டில் இருக்கிறோன்றாங்க, வேற எங்களுக்கு வழி இல்லை போங்கன்னு சொல்றாங்க.
கதற கதற கண்ணீர் வடிக்க வடிக்க அவர்களெல்லாம் கப்பல்ல வந்த வள்ளங்கள்ல ஓட்டை உடைசலான வள்ளங்களை ஏற்றப்படுகிறார்கள்.
கதற கதற கண்ணீர் வடிக்க வடிக்க அவர்களெல்லாம் வந்த வள்ளங்கள்ல ஓட்டை உடசலான வள்ளங்களை ஏற்றப்படுகிறார்கள்.
அவங்களோட நிலைமை என்னன்னு தெரியாது.
நிலைமை என்னன்னு தெரியாது.
ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு பின்னால மீன் பிடிக்க போன பங்களாதேஷ் மீனவர்கள் சொன்னார்கள், நாங்கள் அந்த போனவர்களுடைய பிணங்களையும் குழந்தைகளுடைய பிணங்களையும் அந்த ஆத்துல கண்டோம்.
ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு பின்னால மீன் பிடிக்க போன பங்களாதேஷ் மீனவர்கள் சொன்னார்கள், நாங்கள் போனவர்களுடைய பிணங்களையும் குழந்தைகளுடைய பிணங்களை அந்த ஆற்றுல கண்டோம்.
அந்த ஆற்றில்
அந்த ஆற்றில்
அன்புள்ள சகோதரர்களே, இப்ப பங்களாதேஷ் வந்து ஒரு முஸ்லிம் நாடு.
சகோதரர்களே, பங்களாதேஷ் வந்து முஸ்லிம் நாடு.
முஸ்லிம் நாடாக இருந்து கொண்டும் இந்த மாதிரியான ஒரு கண்காணிப்பு தான் அந்த நாடால செய்ய முடிந்ததாக இருந்தால், நான் கேட்கிறேன், அங்க இன்ஜினியர் மாதிரி இருந்தேன், டாக்டர் மாதிரி இருந்தேன், நாடு முஸ்லிம் நாடாக இருந்தேன், எல்லாம் இருந்தா என்ன, இஸ்லாமிய ரூஹானியத் இல்லாமல், இஸ்லாத்துடைய உயிரோட்டம் இல்லாமல், நாடு பிரிச்சது இஸ்லாத்தை வச்சு, நாடை பிரிச்சது இஸ்லாத்தை வச்சு, ஆனா நடக்கிறது இஸ்லாம் அல்ல, நடக்கிறது இஸ்லாம் அல்ல என்பதை நாம் என்ன செய்கிறோம், கண்டு கொண்டிருக்கிறோம்.
முஸ்லிம் நாடாக இருந்து கொண்டும் இந்த மாதிரியான ஒரு கண்காணிப்பு தான் அந்த நாடால செய்ய முடிந்ததாக இருந்தால், கேட்கிறேன், அங்க இன்ஜினியர் மாதிரி இருந்தேன், டாக்டர் மாதிரி இருந்தேன், நாடு முஸ்லிம் நாடா எல்லாம் இருந்தா என்ன, இஸ்லாமிய ரூஹானியத் இல்லாமல், இஸ்லாத்துடைய உயிரோட்டம் இல்லாமல், நாடு பிரிச்சது இஸ்லாத்தை வச்சு, நாடு பிரிச்சது இஸ்லாத்தை வச்சு, நடக்கிறது இஸ்லாம் அல்ல, நடக்கிறது இஸ்லாம் அல்ல என்பதை நாம என்ன செய்கிறோம், கண்டு கொண்டிருக்கிறோம்.
உண்மையில் இரண்டு லட்சம் அகதிகள் அங்க இருக்கிறாங்க ஏற்கனவே.
உண்மையில் இரண்டு லட்சம் அகதிகள் இருக்கிறாங்க ஏற்கனவே.
ஆனாலும் இந்த நிலைமையில் வந்தவனுக்கு தஞ்சம் குடுவண்டு காபிராக இருந்தாலும் சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் போய் அதே முஸ்லிம்களை திருப்பி அனுப்பி பணமாக ஆக்கினாங்க நினைச்சு பாருங்க.
ஆனாலும் இந்த நிலைமையில் வந்தவனுக்கு தஞ்சம் காபிராக இருந்தாலும் மார்க்கத்துல போய் அதே முஸ்லிம்களை திருப்பி பணமாக ஆக்கினாங்க நினைச்சு பாருங்க.
அன்புள்ள சகோதரர்களை, ஒரு தாய் அல் ஜசீராவால பேட்டி காண்றாங்க.
ஒரு தாய் அல் ஜசீராவால பேட்டி காண்றாங்க.
பேட்டி காண்ற நேரத்தை பங்களாதேஷ்ல வச்சு பேட்டி காணுகின்ற நேரத்தில் அந்த தாய் ஒரு ஆறு ஏழு குழந்தைகளோட இருக்கிறான்.
பேட்டி காண்ற நேரத்தில் பங்களாதேஷ்ல வச்சு பேட்டி காண்கின்ற நேரத்தில் அந்த தாய் ஒரு ஆறு ஏழு குழந்தைகளோட இருக்கிறான்.
நீங்க திருப்பி அரக்கானில் ஒரு நிம்மதியான சூழல் வந்தா போவீங்களான்னு கேட்கிறாங்க.
நீங்க திருப்பி அரக்கானில் நிம்மதியான சூழல் வந்தா போவீங்களான்னு கேட்கிறான்.
சத்தியமாக நான் போக மாட்டேன், இந்த நாடு வெளியே போக சொன்னாலும் போக மாட்டேன், குண்டு வைத்து அவர்கள் இங்கே என்னை கொண்டாலும் ஒரு முஸ்லிம் நாட்டில் நான் மரணிக்க ரெடி, அங்க போய் மரணிக்க ரெடி இல்லை.
சத்தியமாக நான் போக மாட்டேன், இந்த நாடு வெளியே போக சொன்னாலும் போக மாட்டேன், குண்டு வைத்து அவர்கள் இங்கே கொண்டாலும் ஒரு முஸ்லிம் நாட்டில் நான் மரணிக்க ரெடி, அங்க போய் மரணிக்க ரெடி இல்லை.
என் தந்தை, என் சகோதரர்கள், என் கணவர் எல்லாரும் என் கண் முன்னால எரித்து கொல்லப்பட்டார்கள்.
என் தந்தை, என் சகோதரர்கள், என் கணவர் எல்லாரும் என் கண்முன்னாலே கொல்லப்பட்டார்கள்.
என் பிள்ளைகளை எரித்து கொல்லப்பட நான் விரும்பவில்லை.
என் பிள்ளைகளை கொல்லப்பட நான் விரும்பவில்லை.
இன்னொன்று சொல்கிறேன், இதில் உள்ள எல்லா பிள்ளைகளும் எனது பிள்ளையான் எனக்கு சந்தேகம் அப்படின்றான்.
இன்னொன்று சொல்கிறேன், இதில் உள்ள எல்லா பிள்ளைகளும் எனது பிள்ளையான் எனக்கு சந்தேகம் அப்படின்னு.
நான் அத்தனை முறை கற்பழிக்கப்பட்டிருக்கிறேன், அத்தனை முறை கற்பழிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அந்த பெண்மணி பேட்டி கொடுக்கிறாவாக இருந்தா நினைத்து பாருங்கள், அந்த குழந்தையில ஒரு குழந்தைய என்ன செய்யறா, சந்தேகப்படுறான், நான் கற்பழிக்கப்பட்டிருக்கிறேன்.
அத்தனை முறை கற்பழிக்கப்பட்டிருக்கிறேன், அத்தனை முறை கற்பழிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அந்த பெண்மணி பேட்டி கொடுக்கிறதாக இருந்தா நினைத்து பாருங்கள், குழந்தையில ஒரு குழந்தை என்ன செய்யறா, சந்தேகப்படுறான், நான் கற்பழிக்கப்பட்டிருக்கேன்.
இது அங்குள்ள முஸ்லிம் பெண்களுடைய நிலை அரக்கான்.
இது அங்குள்ள முஸ்லிம் பெண்களுடைய நிலை அரக்கான்.
ஆனால் நினைத்தது போன்று சாதாரணமல்ல.
ஆனால் நினைத்தது போன்று சாதாரணமல்ல.
அந்த நாட்டில் எட்டு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் அரக்கானிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த நாட்டில் எட்டு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் அரக்கானிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அன்புள்ள சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு அநியாயமான ஒரு சூழல் அந்த பர்மாவிலே நடந்து கொண்டிருக்கிறது.
சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு அநியாயமான ஒரு சூழல் அந்த பர்மாவிலே நடந்து கொண்டிருக்கிறது.
நம்மிடத்துல துவாவே இல்லை, அட்லீஸ்ட் ஆக குறைந்தது அந்த மக்களுக்காக கண்ணீர் வடித்து அழுகின்ற ஒரு பிரார்த்தனை கிடையாது.
நம்மிடத்துல துவாவே இல்லை, அட்லீஸ்ட் ஆக குறைந்தது மக்களுக்காக ஒரு பிரார்த்தனை கிடையாது.
இலங்கையில் சிலர் திசை மாறி ஒரு நூத்தி நாற்பது லட்சம் பேர் அரக்கான் மக்கள் வந்து இறங்கினார்கள் இலங்கைக்கு.
இலங்கையில் சிலர் திசை மாறி ஒரு நூத்தி நாற்பது லட்சம் பேர் அரக்கான் மக்கள் வந்திறங்கினார்கள் இலங்கைக்கு.
திசை திரும்பி இலங்கைக்கு வந்திறங்கினாங்க.
திசை திரும்பி இலங்கைக்கு வந்திறங்கினார்கள்.
அவர்களை போய் கண் கண்டார்கள், தர்மம் செய்தார்கள், எல்லாம் செய்தார்கள்.
அவர்களை போய் கண்டார்கள், தர்மம் செய்தார்கள், எல்லாம் செய்தார்கள்.
ஆனால் அதில் எத்தனை பேர் ஆர்வம் காட்டினார்கள் என்பதும் ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு நிலை.
ஆனால் அதில் எத்தனை பேர் ஆர்வம் காட்டினார்கள் என்பதும் ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு நிலை.
அன்புள்ள சகோதரர்களே, பர்மாவிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனை இருக்கிறது, இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்.
அன்புள்ள சகோதரர்களே, பர்மாவிலே நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனை இருக்கிறது, தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்.
அல்லாஹு தாலா ஒரு பெரிய ஒரு இஸ்ஸத்தை கொடுத்து இந்த சமுதாயத்தில் மாற்றாத வரைக்கும் அவர்களை வந்தேறு குடிகளாக இவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள்.
தாலா பெரிய ஒரு இஸ்ஸத்தை கொடுத்து இந்த சமுதாயத்தில் மாற்றாத வரைக்கும் அவர்களை வந்தேறு குடிகளாக இவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் எத்தனையோ விதமான ஆதாரங்கள் இருக்கின்றன, அவர்கள் தனிநாட்டுக்குரியவர்கள் என்ற ஆதாரங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன.
ஆனால் எத்தனையோ விதமான ஆதாரங்கள் இருக்கின்றன, அவர்கள் தனிநாட்டுக்குரியவர்கள் என்ற ஆதாரங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன.
யாரும் சட்டை செய்வதாக என்ன செய்யவில்லை, விளங்கிக் கொள்ளவில்லை.
யாரும் சட்டை செய்வதாக என்ன செய்யவில்லை, விளங்கிக் கொள்ள.
அன்புள்ள சகோதரர்களை, இது ஒன்று.
அன்புள்ள சகோதரர்களே, இது ஒன்று.
இன்று முஸ்லிம்களுக்கு இந்த பர்மாவில முஸ்லிம்கள் வாழ்றாங்க என்ற செய்தியே இந்த பிரச்சனைக்கு பிறகுதான் தெரியும்.
இன்று முஸ்லிம்களுக்கு பர்மாவில முஸ்லிம்கள் வாழ்றாங்க என்ற பிரச்சனைக்கு பிறகுதான் தெரியும்.
பிரச்சனைக்கு பிறகுதான் தெரியும் என்றதை பார்க்கிறோம்.
பிறகுதான் தெரியும்.